ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை இருந்தால் மட்டுமே கேள். இன்று இரவுக்குள் உன் விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றித் தருகிறேன். உனக்கு சந்தோஷம்தானே என் செல்லமே? என் செல்லமே, நீ எப்போதோ செய்த கர்ம வினைக்கு நீ இப்போது துன்பங்களை அனுபவிக்கின்றாய். அதை விரைவில் தீர்க்கவும் போகிறாய். சில நேரங்களில் உன்னை தப்பாக புரிந்து கொண்டு நீ நன்றாக வாழக்கூடாது என்று கழகத்தை ஆரம்பித்து உன்னையே கோபத்தை தூண்டி பேச வைத்திருப்பார்கள். அப்படி பேசிய பிறகு அவர்களே உனக்கு சாபம் விடுவார்கள். அந்த சாபம் அவர்களுக்கே போய் சேரும். அது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் நீ வருத்தப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. உனக்கு உண்மையான உறவாக நான் உன் இறுதி வரை இந்த சாயப்பா நான் இருப்பேன் என் செல்லமே. உன்னை எதுவும் பாதிக்காது. நீ மனதின் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கொள். துஷ்டர்களிடம் வாதாட வேண்டாம். எதையும் நிரூபிக்க முயற்சி செய்யாதே. பொறுமையாக மட்டும் இரு என் செல்லமே. அதே சமயத்தில் நீ கடந்து போன உறவுகளை விட்டுவிடு. அவைகள் உன் வாழ்வில் தேவையில்லாத பயங்களை மட்டும் கொடுத்தன. அந்த உறவுகள் உன்னை காயப்படுத்தி விட்டு சென்றாலும் அந்த காயங்களை நீ மறந்துவிடு. இதை நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டுதான் வருகிறேன். உன் வாழ்விற்கு உண்மையான உறவுகளை, உன் நலனுக்கேற்றவர்களை நிச்சயமாக நான் அனுப்பி வைப்பேன். உன் வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும், யார் இருக்கக்கூடாது என்பதற்கான முடிவை இந்த சாயப்பா செய்கிறேன். நீ இதை மட்டும் நம்பி அந்த உண்மையை ஏற்று மனதின் சுமையிலிருந்து விடுபட்டு முன்னேறிச் செல் என் செல்லமே. நான் உன் பாதையில் ஒளியாகவும் பாதுகாவலனாகவும் இருக்கிறேன். செல்வம் என்பது வெறும் பணம், பொருள் அல்லது பொருட்கள் அல்ல. உண்மையான செல்வம் உன்னுள் இருக்கும் உன் திறமையை வளர்த்து கொள்வதாகும். புரிகிறதா? உனது திறமைகளை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து வளர்த்து கொண்டால் அதுவே உண்மையான செல்வமும் முன்னேற்றமுமாகும். நான் உன்னை வழிநடத்தி உனக்குள் இருக்கும் சக்தியை வெளிப்படுத்த உதவுவேன் உன் சாயப்பா. நீ தைரியமாகவும் உண்மையோடும் உன் பயணத்தை தொடர்ந்தால் உனக்கான நல்லதொரு வாய்ப்புகள் உன் வீட்டு கதவை தட்டும். உன் முயற்சிகளுக்கு வெற்றி வரும். உன் திறமையை வளர்க்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் இந்த சாய்பாபாவின் அருள் கூட உன்னோடு நிற்கும் என் செல்லமே. என்னுடைய அருள் எப்பொழுதும் உன்னோடு நிற்கும். முன்னேற்றம், செல்வம், மன நிறைவு எல்லாம் உன் கூடவே இருக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வார்த்தை என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் சிலர் உண்மையை மறைத்து நாடகம் ஆடி பிழைத்துக் கொள்கிறார்கள்.
ஆனால் அது நீடிக்காது. நாடகம் ஒரு நாள் கலைந்துவிடும். உண்மையை மட்டும் தாங்கியவன்தான் இந்த சாய்பாபாவின் அருள் பெற்றவனாவான். நீ போல நடிக்கத் தெரியாமல் உண்மையோடு நடிப்பவனுக்குத்தான் துணையாக நிற்கிறேன். உலகம் உன்னை சோதிக்கலாம், ஆனால் நான் உன்னை உயர்த்துவேன். உண்மையை காப்பவன் எப்போதும் தோற்றுப்போவதல்ல. ஆம் செல்லமே, இந்த சாயப்பாவை பார்ப்பதற்கு ஷீரடிக்கு வர உன் மனம் துடிக்கிறது என் செல்லமே. ஆனால் உன் சூழ்நிலைகள் உன்னை தடுத்து நிறுத்துகின்றன. அதற்கு காரணம் உனது கர்ம வினைதான். நீ ஆலயம் வந்து உன் கர்ம வினைகளை எரிந்து விடுவாயா என்ற பயம் மாயை உன்னை சோதிக்கிறது. ஆனால் நான் உன்னை கைவிட மாட்டேன். எனவே என் செல்லமே, நீ விரதம் இருந்து தினமும் மாலை விளக்கேற்றி வைத்து என்னுடைய சாய் சச்சரிதத்தை தினமும் படித்து நினைவு கூர்ந்து வா. அவ்வாறு செய்தால் எந்த தடைகளும் உன் வழியில் வராது. உன் விருப்பம் விரைவில் நிச்சயமாக நிறைவேறும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை விடைவிடாமல் சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக என்னுடைய ஆலயத்திற்கு நீ தரிசிக்க வருவாய் என் செல்லமே. கூட்டம் எவ்வளவு இருந்தாலும் அதை தாண்டி நீ என்னை காண்பாய். அப்போது நான் உனக்கு அந்த பரிபூர்ண தரிசனத்தை உனக்கு அருள்வேன் என் செல்லமே. மேலும் பொறுமையாய் காத்திருக்கும் உன் கவலையை நான் உணர்கிறேன். மற்றவர்களால் நீ வஞ்சிக்கப்பட்டாலும் நீ என்னை நோக்கி நம்பிக்கையோடு வருகிறாய் அல்லவா? ஆகையால் உன்னை காக்க நான் வந்து விடுவேன். உன்னை கைவிடாமல் பாதுகாப்பேன். உன்னை சரியான பாதையில் வழிநடத்தி உன்னோடு நடப்பேன் என் செல்லமே. இந்த சாயப்பாவை வணங்கும் உனக்கு அனைத்து விதமான செல்வங்களையும் தந்து வாழ வைப்பேன். ஆகவே வாழ்க்கையில் எந்த நிமிடத்திலும் மாற்றம் நிகழலாம். கடைசி தருணத்திலும் நல்லது உன்னை வந்து சேரும். ஆகவே மனதில் சுமைகளை ஏந்தி வருந்த வேண்டியதில்லை. இந்த சாயப்பா உன்னோடு இருக்கிறேன் என்பதே உன் பலம். யாரேனும் உனக்கு எதிராக ஆட்டம் ஆடினாலும் என் ஆட்டம் ஆரம்பித்தவுடன் எல்லாம் மாறிவிடும். அதனால் என் செல்லமே, கவலையின்றி உன் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து செல். படிப்படியாக உன் முன்னேற்றம் உறுதியாக ஆரம்பிக்கும். நீ இழந்தவைகளை எல்லாம் மீண்டும் உன்னிடம் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. ஆனால் அவற்றை இழக்க நேர்ந்த காரணங்களை மட்டும் மறந்து விடாதே. அந்த பழைய தவறுகளை தவிர்த்தால்தான் உன் வாழ்வு உறுதியான பாதையில் பயணிக்கும். ஒன்றை இழந்த பிறகேதான் அதன் மதிப்பு உனக்கு தெரிகிறது. ஆனால் அது இருக்கும்போதே அதன் அருமைகளை உணர்ந்து கொள்ள கற்றுக்கொள் என் செல்லமே. இப்போது உன்னோடு இருப்பவைகளின் அருமையையும் இனி உன்னிடம் சேரப்போகும் வரங்களின் இனிமையையும் புரிந்து நடந்து கொள். உனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு சிறிய வாய்ப்பையும் அன்போடு பாதுகாத்துக்கொள்.
இந்த சாயப்பா உனக்கு தரப்போகும் அனைத்தையும் மதித்து காக்கும்போது உன் வாழ்வில் நிலைத்து நிச்சயமாக நல்லதொரு இன்பங்கள் பெருகும். அது எல்லாம் ஆசீர்வாதமாக மாறும் என் செல்லமே. ஆகவே இன்று நீ தொடங்கும் காரியங்கள் இந்த சாய்பாபாவின் அருளால் தடையின்றி நடைபெறும். உன் மனதில் இருக்கும் அச்சத்தை நீக்கிவிட்டு உறுதியுடன் முன்னேறு. எதிர்பார்த்த பணம் உன் கைக்கு வரும். உன் முயற்சிகள் வீணாகாது. உன் நேர்மையான எண்ணங்களும் அதற்கு இந்த சாயப்பா எப்பொழுதும் நான் துணையாக நிற்கிறேன். நீ தொடங்கும் செயல் நிச்சயம் நிறைவேறும். எந்த தடையும் உன் பாதையை முடக்க முடியாது. ஏனென்றால் இந்த சாயப்பா உன் பக்கமாகத்தான் இருக்கிறேன். பயம் வேண்டாம் என் செல்லமே. ஆகவே உன் கர்மங்கள் வலுவாக இருக்கும்போது நீ எதுவும் முயன்றாலும் சிக்கல்கள் தோன்றுவது இயல்பு. பல நேரம் நீ பொறுமையாக இருக்கும்போதும் அது சோதனை போல தோன்றலாம். ஆனால் இதற்கு பின்னால் உன் வினை பயன்தான் வேலை செய்கிறது. இப்பொழுது நான் செயல்படுகிறேன். உன்னை ஏற்கனவே ஆட்டியவர்கள் இனிமேல் உன்னிடம் எந்த பாதிப்பையும் செய்ய முடியாது. அவர்கள் துயர்படுவார்கள், துன்பப்படுவார்கள். நீ கவலைப்படாதே. எதிர்காலம் உனக்கு பொற்காலம்தான். போர்க்களமாய் இருந்த வாழ்க்கையில் எரிந்த நெருப்புகள் மெல்ல மெல்ல அணையும். உன்னை வஞ்சித்தவர்கள் காலத்தால் அடங்குவார்கள். சில தவறுகள் இருந்தாலும் அதை திருத்திக் கொள்வோர் பெருந்துன்பத்தில் சிக்க மாட்டார்கள். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள்வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.